வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச location Coimbatore Mettupalayam road, Vadamadurai to Pannermadai ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. கணுவாய் பஸ் ஸ்டாப் இருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா 2.25 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1800ங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு 2 போர்ஷன் கட்டியிருக்காங்க. 2 போர்ஷனுமே 2 BHK டைப்பில் கொடுத்துருக்காங்க. லேண்டு பஞ்சாயத்தை போடுங்க, பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி 8 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு 23 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டல் இன்கம் 24,000 ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்டுருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 72 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.